கீழே சுருள் வடிவில் ஒரு எண் தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் எத்தனை இடங்களில் 3 அடுத்தடுத்த வெவ்வேறு எண்கள் ஏறுவரிசையில் அமைந்துள்ளன என கண்டுபிடி. இங்க அம்புக்குறி போற திசையில தான் நம்ம எண்களை பார்த்துட்டே போகணும். 3 அடுத்தடுத்த வேற வேற எண்கள் ஏறு வரிசையில அமைஞ்சிருக்கான்னு நம்ம பார்க்கணும். முதல்ல பார்த்துட்டே வாங்க. 6 3 7, இது ஏறு வரிசையில இல்லை. அடுத்ததா 3 7, இது ஏறு வரிசையில இருக்கு. ஆனா அதுக்கு அடுத்த எண் 7 விட பெருசா இருக்கணும். ஆனா அங்க 7ஆவே இருக்கு. அப்ப இதை நம்ம ஏறு வரிசைன்னு எடுத்துக்க முடியாது. அடுத்ததா 7 7 3, இது ஏறு வரிசையில இல்ல. அடுத்ததா 7 3 8, இதுவும் ஏறு வரிசையில இல்ல. இதே மாதிரி நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா அடுத்ததா 2 6 7 இருக்கு. இது 3 வெவ்வேறு எண்கள் அடுத்தடுத்து ஏறு வரிசையில அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி இருக்க 3 எண்களை தான் நம்ம எண்ணிக்கையில எடுத்துக்கணும். அப்ப இது ஒரு முறை. இதே மாதிரி நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா 3 7 8 இருக்கு. இதை நம்ம எண்ணிக்கையில எடுத்துக்கலாம். திரும்பவும் நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா 4 6 7 இருக்கு. அப்ப இங்க 3 முறை அந்த மாதிரி ஏறு வரிசையில அமைஞ்சிருக்கு. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.